அகவாழ்வுக்கும் புறவாழ்வுக்கும் தேவையான அத்தனை பண்புகளையும் எடுத்துரைக்கும் காலம் போற்றும் காவியமாக திகழும் கம்பராமாயணம் தான் நான் பேச எடுத்துக்கொண்ட பக்தி இலக்கியம். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்னும் 6 காண்டங்களில் இந்த அகிலத்திற்கு தேவையான அனைத்தையும் அழகாக சொல்கிறது கம்பரின் இந்த கவித்துவமான காவியம். கோலம் மிகுந்த கோசலை நாட்டின் இயற்கை வளங்களை பற்றி எடுத்துரைப்பதில் தொடங்குகிறது இக்காவியம். நாடாளும் மன்னனானாலும் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லாதவன் பெருந்துயர் கொள்வான் என்பதற்கு தசரத சக்கரவர்த்தி மட்டும் விதிவிலக்கா என்ன? கலைக்கோட்டு முனிவரை அழைத்து நடத்திய வேள்வியின் பலனால் பார்ப்போற்றும் வண்ணம் புத்திரர்கள் நால்வரை பெற்றெடுத்தார். சகோதரர்கள் நால்வரும் அன்பு, பாசம், ஒழுக்கம், பண்பாடு என அனைத்து நற்குணங்களையும் ஒருங்கே பெற்றிருந்தனர். பாலகாண்டத்திலேயே ராமனின் வீரத்தை பறைசாற்றுகிறது தாடகை வதம். ராமனின் ஆற்றலை எடுத்துரைக்கிறது சிவதனுசு என்னும் வில்லுடைத்தல் காட்சி. விஸ்வாமித்திர முனிவரோடு ராமனும் லக்ஷ்மணனும் மிதிலை மாநகருக்குள் நுழையும் பொழுது திருமாலின் அவதாரமான ராமபிரானும் திருமகளின் அவதாரமான சீதாதேவியும் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவருக்கொருவரை சந்திக்கும் அந்த காட்சியில் அவர்களின் காதலின் ஆற்றல் வெளிப்படுகிறது. அண்ணலும் நோக்கி அவளும் நோக்கி உற்றார் உறவினர் சுற்றம் நட்பு என அனைவரும் புடை சூழ ராமன் சீதை திருமணம் மட்டுமில்லை, சகோதரர்கள் நால்வரின் திருமணமும் வெகு விமர்சையாக நடந்தேறியது மிதிலை மாநகரில். திருமணம் முடிந்து தம்பதியர்கள் அனைவரும் அயோத்தி திரும்பியதும் ஆரம்பமாகிறது அயோத்திய காண்டம். மந்தரையின் சூழ்ச்சியால் கைகேயி ராமன் வனவாசம் செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்று தசரத சக்கரவர்த்தியிடம் வரம் பெற்று அதை ராமனிடம் சொல்லும் பொழுது கூட ராமனின் கம்பீரம் சிறிதளவும் குறையவில்லை. அனைத்து சூழலையும் கம்பீரத்துடன் எதிர்கொள்ளும் ஒரு வீரனின் அழகு அக்காட்சியில் வெளிப்பட்டது. புத்திரன் பிரிந்து சென்ற சோகத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்த தசரத சக்கரவர்த்தியின் இழப்பு ஒரு தந்தையின் அளவற்ற பாசத்தை எடுத்துரைக்கிறது. ஆரண்ய காண்டத்தில் சூர்பனகையின் செயல் ஒரு பிறரின் மனைவிகள் மேல் ஆசைப்படுவது மட்டுமில்லை, பிறரின் கணவர்கள் மேல் ஆசைப்படுவதும் மிகப்பெரிய இழுக்கு என்பதை உணர்த்துகிறது. சூர்பனகையின் சூழ்ச்சியில் வீழ்ந்த ராவணனும் மாயமானன் சூழ்ச்சியில் வீழ்ந்த சீதையும் நமக்கு உணர்த்துவது எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் நம்பிவிடக் கூடாது. அப்படி நம்பிவிட்டோமானால் நம்மால் தாங்க முடியாத அளவிற்கு வேதனை அது நமக்கு தந்துவிடும்.